நாம் இன்பம் வரும்போது என்ன ஆயிரும் தெரியுங்களா? இன்பமே ஆயிடும். துன்பம் வரும்போது துன்பமே ஆயிடும். இதாங்க நம்ம நிலைமை. இன்பம் வரும்போது இன்பப்படாமல் நிற்போமா? துன்பம் வரும்போது துன்பப்படாமல் நிற்போமா? நிற்க மாட்டோமே. இன்பம் வந்துச்சுன்னா தலகால் தெரியாமல் நிற்போம். துன்பம் வந்துச்சுன்னா இருக்கிற இடம் தெரியாமல் இருப்போம். எங்கே அவர் இருக்கிறாரா? இங்கே தாங்க இருக்கிறார். ஏன் ஏன் கொஞ்சம் ஏங்க போகாதீங்க அப்படி ஒரு ஓரமாக உட்காந்துருப்போம். ஒரு வேளை நல்லா இருந்துச்சுன்னா அடுத்தவனை நிம்மதியாக இருக்க விட மாட்டோம்ல. ஓ, நான் ஒரு ஆள் இருக்கிறேன்ல. அப்போ இன்பம் எனக்கு வருகிற பொழுது தலகால் தெரியாமல் நிற்கிறேன். அப்போ சுகத்தை நுகருகிற பொழுது சுகமே ஆகி விடுகிறேன். துக்கத்தை நுகர பொழுது துக்கமே ஆகி. உண்மையிலேயே சுகம் நான் அல்ல, துக்கம் நான் அல்ல. ஏன்? அது வினை. அதனால் நீ ஆன சுகதுக்கம் வினை. நீ ஆன, நீ அல்ல, நீ சுகமல்ல, நீ துக்கம் அல்ல, நீ ஆன. அப்ப நீ என்பது சுகம் அல்ல, நீ என்பது.